நம்ம ஊர் சிக்கன், நம்ம ஊர் எக் பிரியாணி. இதில் தான் நம்ம போகிறோம். எத்தனை வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லா டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் உள்ளே போவோம். அந்த மார்க்கெட்டில் சூப்பராக ஃபவுண்டன் வச்சுருக்காங்க கடைக்கு நடுவில். பாருங்க, ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸுங்க, கம்ப்ளீட்டாக ட்ரெஸ் வச்சுருக்காங்க. மேலே வந்து அந்த ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் இருக்குது. கீழே வந்து ஃபுல்லாக இந்த ட்ரை ஃப்ரூட் ஷாப்பு தான். இங்கே பாருங்கள், எத்தனை வெரைட்டி ஆஃப் கருவாடு வச்சுருக்காங்க பாருங்கள். இறால வந்து கருவாடாக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஆமை வச்சுருக்காங்க. ஆமை கறி ரெடியாக இருக்குது. போட்டு வெட்டுறாரு, பன்னிக்கறி வெட்டுறாரு. எப்படி வெட்டுறாரு பாருங்க. குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ நின்பிங்லேருந்து கிளம்புற டைம் வந்துருச்சு. நம்ம ஹோட்டலை வெக்கேட் பண்ணிவிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்க, ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட். சாப்பிட்டுட்டு இங்கேருந்து நின்பிங் போகிறோம். நாம் அன்றைக்கி வந்தோம் இல்லையா ஒரு பஸ்ஸு, அதே பஸ்ஸில் தான் போகிறோம். ரிட்டர்ன் வந்து 1,70,000 டாங் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் தான் நம்ம கிளம்ப போகிறோம். பஸ்ஸு இப்போ நம்ம ஹோட்டல்லே வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. அதுக்கு முன்னாடி நாம் தங்கியிருக்க ஹோட்டலோட டைனிங் ஏரியா இது. பாருங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு, அப்படியே கிட்டாரெல்லாம் மேலே செட் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ரூஃபில் கிட்டாரெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க ரொம்ப அழகாக. அப்படியே ஃபுல்லாக வுட்டில் செம்மையாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஹோட்டலுடைய ஸ்விம்மிங் பூல் ஏரியா இது. இங்கேயும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, சுற்றி நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், ஆப்போசிட்லலாம் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரிலாம் செட் பண்ணியிருக்காங்க அழகாக. இதுதான் நம்ம ஹோட்டலோட ஸ்விம்மிங் ஏரியா. இது ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஹோட்டல். முக்கியமான விஷயம், இந்த ஹோட்டல் வந்து அமைஞ்சிருக்கிற இடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டாம் காக் போட் ஹவுஸ் பக்கத்துலேயே தான். ஸோ வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து தங்கிக்கோங்க. இதோட காஸ்ட்டும் ரொம்ப கம்மி தான், 1800 ஒரு நாளைக்கு 2 பேர்த்துக்கு. இதுதான் அந்த ஏரியா, சூப்பராக இருக்குது. இதான் உள்ளே போகிற ஏரியா. மேலே இருக்குது பாருங்கள் ரெசார்ட்டு. அந்த ரூமில் தான் நம்ம தங்கியிருந்தோம். மேலே ரைட் சைடு உள்ள ரூமில் தான் நம்ம தங்கியிருந்தோம். வாங்க, பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்ப்போம்.
இதுதான் நம்மளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆம்லேட்டு வித் ஃப்ரூட்ஸு, ஒரு பன்னு, அதோடு சேர்த்து ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்குறாங்க. ஆரஞ்சு ஜூஸ் வந்துருச்சா? ஓகே, சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு கன்டினியூ பண்ணுறேன். மார்னிங் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் மக்களே பாருங்கள், இதுதான் நம்மளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். ஓகே மக்களே, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இந்த மரீனா ஹாஸ்டலுக்கு ஒரு பாய். நம்மளை நல்லா பார்த்துக்கிச்சு. 2 நாள் நல்லா ஃபுட்டு கொடுத்து நல்லா பண்ணாங்க, நம்மளை சப்போர்ட் பண்ணாங்க. வாங்க, மரீனா ஹாஸ்டலுக்கு ஒரு பாய். நம்ம இங்கேருந்து கிளம்பி பஸ்ஸு பிடிச்சி இப்போ ஹனாய் போகிறோம். கிளம்பிட்டோம். வினோத் லாக் பண்ணுறாரு. நல்ல ஹோட்டலுங்க இது. வந்தால் இங்கே ஸ்டே பண்ணுங்கள். வாங்க, அப்படியே போவோம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், வியட்நாமில் தண்ணி காஸ்ட்லி. தண்ணி யாரும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ தண்ணி நம்ம பணம் கொடுத்து தான் வாங்கணும். அப்படி தான் இங்கே இருக்குது. தண்ணி எடுத்து. Thank you, thank you Madhav, thank you for the support. இல்லை, நம்மளோட வேன் வந்துருச்சு பிக்கப் பண்ணுறதுக்கு பஸ்ஸு. இதில் தான் நம்ம போகிறோம். வாங்க போவோம். மக்களே, நம்ம வந்து இங்கே வந்து ஹனாயில் வந்து அமாரா ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கோம். இதுதான் நம்மளோட ரூமு. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது ரூமு. இதுதான் இங்கே உள்ள ரெஸ்ட் ரூம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 1800 இது சார்ஜ், ரெண்டு பேருக்கு சேர்த்து. ஹனாயில் பஜார்லேயே இருக்குது இந்த ஹோட்டலு. இங்கே பாருங்கள், பெட்டுன்னு அப்படி இருக்குது. 2 பெட்டு, ட்வின் பெட்டு அழகாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக. இங்கிட்ட ஒரு விண்டோ இருக்குது, இங்கே டிவி இருக்குது.
அப்புறம் நம்ம வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தேடி வந்தோம். இங்கே இருக்கு பாருங்கள் இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று, தட்கா இந்தியன் ரெஸ்டாரண்ட். நம்ம ஊர் வடை, போண்டா, எல்லாம் இருக்குது. என்ன
How much is fried chicken? 40.
இந்த மக்கள் அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட் இங்கே ஹனாயில் இருக்குது.
Please, sir. Please, sir.
Thank you. மக்களே, இங்கே வந்தோம். தமிழரசன் இருக்கார் இங்கே ஹனாயில். சட்கா டூ இது வந்து தேனியா. நம்ம லால்குடி சேர்ந்த ஸ்டெஃப் தான் இருக்காராம் உள்ளே. கிடச்சி அவரையும் பார்ப்போம். அதிலே சாப்பாடு வந்துருச்சு. இது பாருங்கள், நம்ம ஊர் பரோட்டா, நம்ம ஊர் சிக்கன், நம்ம ஊர் egg biryani, parotta chicken egg biryani சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. சாப்பாடு உண்மையிலே சூப்பராக இருக்குது. நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்குது. Parotta Malabar chicken with gravy ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏ கிளாஸ் சாப்பிட்றேன். பிரியாணி பாருங்கள், நம்ம ஊர் பிரியாணி மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்கள், ஹனாயில் உள்ள ஸ்ட்ரீட்ஸு வழி ஃபுல்லாகவே கடைங்களாக தான் இருக்குது. மக்களே இங்கே பாருங்கள், இது வந்து காஃபி ஷாப்பு, காஃபி சீட்ஸ் விற்கிற கடை. உங்களுக்கே தெரியும் வியட்நாம் வந்து காஃபி வரைக்கும் பயங்கர ஃபேமஸ்ஸு. வியட்நாம் காஃபி வந்து வேர்ல்டு வைடாக எக்ஸ்போர்ட் ஆகுது. அதிகமாக யூகேக்கெல்லாம் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த காஃபி வந்து டேரெக்டாக பிளாக் காஃபி குடிக்கிறது. இதுதான் அந்த கடை, பார்த்துக்கோங்க. நாங்கள் போகிறோம்.
Lá của bà bác.
Street food சின்ன வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸும் வச்சுருக்காங்க. பழம் விற்கிறாங்க.
Trên Lào Cai đấy.
இங்கே பாருங்க, கடலை, சக்கரவள்ளி கிழங்கு, நம்ம சேப்பங்கிழங்கு எல்லாம் விற்கிறாங்க. அவங்க விற்கிற அவங்க ஸ்டைலை பாருங்கள் எப்படி இருக்காங்க.
Ừ, là con ra đây mà xem này.
இதை பாருங்கள், இப்போ ரோடை கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடத்த பாருங்கள், அந்த பில்டிங்கை பாருங்கள், அப்படியே கப்பல் மாதிரியே இருக்குது. அந்த பில்டிங் பாருங்கள், அப்படியே கப்பல் மாதிரியே இருக்குது.
Ai ngô luộc đây? Ai ngô luộc nào?
நாங்கள் உள்ளே போவோம் அப்படியே இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே.
Ai ăn ngô đây?
Ai ngô luộc đây? Ai ngô luộc nào?
ரெண்டு சைடும் ஃபுல்லாக கடைங்க தாங்க.
Ai ăn ngô đây?
Dresses அப்படியே ஃபுல்லாகவே மார்க்கெட் ஏரியா.
Ai ngô luộc đây? Ai ngô luộc nào? Ai ăn ngô đây? Ai ngô luộc đây?
போகிற வழியில் ஒரு கோயில் பார்த்தோங்க. கோயிலை பாருங்கள், இங்கே ரைட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சைனீஸ் கோயில். நம்ம ஊரில் விற்கிற மாதிரியே கிளிப்பு, பாசி, மணி எல்லாம் வச்சுருக்காங்க.
Chắc của nhà mình rồi gì? Được rồi, được rồi, không không phải ấy, không
நாம் இப்போ ஹனாயில் இருக்க ஜாங்டாங் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இதுதான் அந்த மார்க்கெட்டோட என்ட்ரி. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் இந்த மார்க்கெட்டை எப்படி இருக்குன்னு. இங்கே நிறைய பொருட்கள் கிடைக்கும், சீப்பாக கிடைக்கும்னு சொன்னாங்க. பட் பார்கெயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, முக்கியமான பாயிண்ட்டு. வாங்க உள்ளே போவோம், இந்த மார்க்கெட்டில் என்னென்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். இதான் மார்க்கெட்டோட என்ட்ரி. சாக்லேட்ஸ்லாம் உள்ளே இருக்கான்பா. வாங்க உள்ளே போவோம். அந்த மார்க்கெட்டில் என்னென்ன வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ளே ஒரு ஃபவுண்டைன் வச்சுருக்காங்க இங்கே. சூப்பராக ஃபவுண்டைன் வச்சுருக்காங்க கடைக்கு நடுவில். இதான் வந்து இங்கே உள்ள ஹோல்சேல் மார்க்கெட்டு. இது வியட்நாமோட ஹோல்சேல் மார்க்கெட்டு பாருங்க. வா மேலே போவோம். பாருங்க, ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸுங்க. கம்ப்ளீட்டாக ட்ரெஸ் வச்சுருக்காங்க. ஃப்ளோர் ஃபுல்லாக எல்லாமே ஹோல்சேல் கடை தான். இது ஹனாயில் இருக்குன்றது. ஸோ ட்ரெஸ்ஸு வாங்கணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெஸ் கடை தாங்க இங்கே.
Đi địa chỉ đang mai về.
Flag எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். மேலே மேலே பாருங்கள், கீழே வரைக்கும் இருக்குது. 2 ஃப்ளோர் இது. இங்கே எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் கிடைக்குதுங்க. இங்கே ட்ரெஸ் எடுக்கணுன்னா இந்த பில்டிங் வந்துடுங்க. குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸும் இங்கே இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். பசங்களுக்கும் சரி, பெண் குழந்தைங்களுக்கும் சரி, கம்ப்ளீட்டாக எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் இருக்குது இங்கே. இது ஹனாயில் இருக்குது இந்த மார்க்கெட்டு. மார்க்கெட் பேர் நான் கீழே கொடுக்குறேன், வந்தீங்கன்னா இங்கே வாங்க. இங்கே பாருங்க, ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. இந்த பழம் வந்து எவ்வளோ எவ்வளோ பெருசு வச்சுருக்காங்க பாருங்க.
ஆனால் உள்ளே பார்த்து வரலாம்.
இங்கே வா, மாங்காய் இருக்குது, ஆப்பிள், குட்டி ஆப்பிள், மாங்காய், இழந்த பழம்லாம் வச்சுருக்காங்க. ஆப்பிளா? குட்டி ஆப்பிள், குட்டி ஆப்பிள். பாருங்க, சீத்தாப்பழம் வந்து பெருசு, எவ்வளோ பெருசு முக்கியம் இருக்குது. ஆரஞ்சு, மேங்கோ எல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கிற பழங்களும் இங்கேயே இருக்குங்க. கீழே ஃபுல்லாக மளிகை தான் வினோத்து, உள்ளே ஃபுல்லாக போகலாம்.
Powder coffee. Powder. Is it Vietnam coffee? How much? How much?
இங்கே பாருங்கள், எல்லா விதமான ட்ரை ஃப்ரூட்ஸுமே இருக்குது இங்கே. காஃபி வாங்கிட்டுருக்கோம். வியட்நாம் வந்து காஃபிக்கு பயங்கர ஃபேமஸு. அதனால் காஃபி தூள் வாங்கிட்டு போகலான்னு விலை கேட்டுட்ருக்கோம். முந்திரி பருப்புலாம் எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே காஃபி, ட்ரை ஃப்ரூட்ஸு இதான் வச்சுருக்காங்க. எல்லாம் ஹெர்பல் பவுடர்ஸு. பேரிச்சம்பழமே எத்தனை வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே இந்த ஷாப் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. மேலே வந்து அந்த ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் இருக்குது. கீழே வந்து ஃபுல்லாக இந்த ட்ரை ஃப்ரூட் ஷாப்பு தான். பாருங்க, மாங்காய்.
இது என்னமோ புதுசு புதுசாக வச்சுருக்காங்க, நமக்கு ஒன்றுமே தெரியல இதெல்லாம் என்னன்னு. வத்தல் வச்சுருக்காங்க. இது கருவாட்டு கடைங்க, கருவாட்டு கடை. நல்லா பார்த்தாலே தெரியுது கருவாட்டு கடை. இங்கே பாருங்கள் எத்தனை வெரைட்டி ஆஃப் கருவாடு வச்சுருக்காங்க பாருங்கள். இறாலை வந்து கருவாடாக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே இறாலை வந்து கருவாடாக்கி வச்சுருக்காங்க. அங்கிட்டு ஃபுல்லாகவே ட்ரை ஃப்ரூட்ஸு, மேலே இருக்கிறதெல்லாம் கருவாடு. நம்ம இப்போ மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே ஹனாயில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு ஃபுல்லாகவே கருவாட்டு கடை தாங்க. இங்கே பாருங்க எத்தனை வெரைட்டி ஆஃப் கருவாடு வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே கருவாடு நிறையா சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ வெரைட்டி ஆஃப் கருவாடு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் இறால், பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே இருக்குங்க. A to Z. Hello, is buying. இங்கே உள்ள காய்கறி மார்க்கெட்டு. இது ஒரு ஃபிஷ்ஷு. இது பாருங்க ஆமை வச்சுருக்காங்க. ஆமை கறி ரெடியாக இருக்குது. ஆமை, பெரிய பெரிய ஃபிஷ்ஷு. இதான் இங்கே உள்ள காய்கறி மார்க்கெட். இது பாருங்கள், இது ஏதோ என்னன்னே தெரியல. இது பச்சை கலரில் இருக்குது. ஏதோ ஃப்ரூட், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃப்ரூட்டு வித்தியாசமாக இருக்குல்ல. இதான் இங்கே உள்ள காய்கறி மார்க்கெட்டு. நம்ம காய்கறி மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கோம். எல்லாமே ஒரே இடத்துலயே இருக்குங்க. துணிமணிலேருந்து காய்கறிலேருந்து மீன் கருவாடுலேருந்து எல்லாம் ஒரே பில்டிங்கில் தான் இருக்குது. ஏதாவது துரியன் வேணும்,
Durian சாப்பிட்றியா?
சாப்பிட்ருவோம் சாப்பிட்ருவோம். எவ்வளோன்னு கேளு.
Durian how much?
Kg em cân ạ, em cân, em cân. Em cân đây.
Nó hỏi cái chỗ đấy là how much?
Đây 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 rồi, đây ạ. Em cân. 3 đồng.
Waiting moment.
50.000 đồng.
15,000.
15,000.
50.000 đồng.
15,000 காசு பார்க்குற
Tiền Việt Nam. Đây đây, cân kg. Ơi chị giỏi thế.
பெருசாக சாப்பிடு.
Chị ơi 100.
பாருங்க, காய்கறி கடையில் எல்லா விதமான காய்கறி வச்சுருக்காங்க. நம்ம ஊர் மாதிரி பழங்களும் எல்லா விதமான பழங்களும் வச்சுருக்காங்க. முந்திரி பழம் பாருங்க. இங்கே முந்திரி நிறைய விளையுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முந்திரி பருப்புமே பயங்கர பெருசு பெருசாக இருக்குது. இது நூடுல்ஸ் இடியாப்பமா? ஓ ஆ இடியாப்பமா?
Noodles noodles.
ஓ ஹலோ. ஓ ஃபுல்லாக மீட்டு பாருங்கள். போர்க்கு, பீஃபும் போர்க்கும் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மீட்டு கடை வறுத்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மீட்டு பாருங்க. இங்க பாருங்க, போர்க்கு வெட்டுறாரு, பன்னிக்கறி வெட்டுறாரு. எப்படி வெட்டுறாரு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த கறியிலே ஏதோ பண்ணியிருக்காங்க, போர்க்குலேயே. நம்ம ஊர் மிக்சர் கடை மாதிரி இருக்குது. என்னென்னமோ வச்சுருக்காங்க. ஆனால் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. பார்க்கவே இல்லை, பயங்கரமாக இருக்குது.
Là ướt đúng không?
ஓகேங்க, நாம் இதோட முடிச்சுப்போம் இந்த விலாகை. நம்ம இந்த வியட்நாம் ஃபுல்லாக லோக்கல் மார்க்கெட் ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த ரா கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் அவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது கமெண்ட் இருந்தாலும் பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நம்ம இதோட இந்த விலாகை முடிச்சுப்போம். பாய். சரி, நம்ம ட்ரெயின் ஸ்ட்ரீட் இப்போ வந்துட்டோம். இதில் தான் ட்ரெயின் போகும்னு சொல்லியிருக்காங்க. ட்ரெயின் வந்துட்டு இருக்கு பாருங்க ஸ்ட்ரீட்டுக்குள்ளே. மாவளுடன் எதிர்பார்த்துருக்கிற ட்ரெயின் வந்துட்டு இருக்கு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே. பாருங்க, ட்ரெயின் போயிட்டு கோச்சு வந்த மாதிரி இதான் லாஸ்ட்டு கோச்சு. இங்கே பாருங்க, ட்ரெயின் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க மக்களே, வாத்து வாத்து இப்படி வச்சுருக்காங்க பயங்கரமாக. ஹலோ, இவருங்க உயிரோட தவக்கலை. இதாங்க இங்கே ஃபேமஸாக இருக்குது வியட்நாமில். இந்த ப்ரெட்டை அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுத்துட்றாங்க. மக்களே, இந்த ரொட்டி சாப்பிட்றோம், செம்ம சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இப்படி ஹனாயில் பாருங்கள், நமக்கு மசால் தோசை கிடைச்சிருக்கு. அப்படிங்க இருக்குது ஜூஸ் ஸ்டாலு எவ்வளோ ஹாப்பனிங் இருக்குது பாருங்க இடம்.